இசைஞானி இளையராஜா வந்து தமிழ் சினிமாவோடைய அடையாளமா மட்டும் இல்லாம இந்திய இசையோடைய அடையாளமாவே உலகம் முழுவதுமே ஓங்கி நிற்கிறாரு. கடந்த எட்டாம் தேதி லண்டன்ல சிம்போனி அரங்கேற்றம் செஞ்சிருக்காரு. இது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமையை சேர்க்கிற விதமாவும் அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில இசைஞானிக்கு அரசு விழா நடத்தப்படும் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து தெரிவிச்சிருக்காரு. இளையராஜா கடந்த ஐம்பது ஆண்டுகளா தமிழ் சினிமாவில மட்டும் இல்லாம இந்திய சினிமாவிலையும் இசையமைப்பாளரா இருக்காரு. இவர் இது வரைக்குமே ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான படங்களுக்கு இசையமைச்சு கொடுத்திருக்காரு. அது மட்டுமா, தன்னோட இசை இல்லாம யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கக்கூடிய படங்கள்ல பாடல்களையும் பாடி கொடுத்திருக்காரு. அவரோட இசைக்கு, பாடலுக்கு, குரலுக்கு, பின்னணி இசைக்கு, பாடலுக்கு இடையே வரக்கூடிய இன்டர்லூட்ஸ்களுக்குன்னு அவரோட இசையை நொடிக்கு நொடி ரசிக்கிறதுக்கு ரசிகர்கள் ஏராளமா இருக்காங்க. பல தேசிய விருதுகளை பெற்றிருக்கிறாரு இளையராஜா. பல சர்வதேச விருதுகள் அவரை தேடியே வந்திருக்கவும் செய்து எண்பத்தி ரெண்டு வயதை எட்டி இருக்கக்கூடிய இளையராஜா இசையில கடந்த ஆண்டு மட்டும் தமிழ்ல மூணு படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுல ஜமா மற்றும் விடுதலை பாகம் ரெண்டு வந்து ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இப்படியான நிலையில இளையராஜா கடந்த ஆண்டே தன்னோட ஒரு சிம்போனியா உருவாக்கி இருக்கிறதாகவும் அதுவும் ஒரு மாதத்துல எழுதி இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. அது மிகவுமே ஆச்சரியத்துக்குள்ளாவும் ஆகியிருந்துச்சு. இளையராஜா சிம்போனி எழுதுனது மட்டும் இல்லாம அதை சர்வதேச அளவுல சிம்போனியில ஜாம்பவான்களா இருக்கக்கூடிய பல நாடுகளை சேர்ந்த இசைக்கலைஞர்களுக்கு விமர்சனத்துக்கு அனுப்பியிருந்தாரு. அதை பார்த்திருந்த அவங்க பெரும்பாலுமே இந்த இசை வந்து கிளாசிக் வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இசை வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு இசையை போல இருக்கு அப்படின்னு இளையராஜாவா பாராட்டியிருக்காங்க. இந்த சிம்போனியை அரங்கேற்றம் செய்ய வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்த இளையராஜா தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு கடந்த மார்ச் எட்டாம் தேதி அன்னைக்கு சிம்போனியை லண்டன்ல அரங்கேற்றம் செஞ்சு முடிச்சிருந்தாரு. இவரது சிம்போனியை பாக்குறதுக்காக பல நாடுகள்ல இருந்து ரசிகர்கள் வந்து குழுமி இருந்தாங்க. தமிழ்நாட்டில இருந்து பெரிய படையே புறப்பட்டு சென்றிருந்துச்சு. இளையராஜா லண்டன் போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்பட பலருமே அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. சிம்போனியை முடிச்சிட்டு வந்த இளையராஜாவை தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து வரவேற்றிருந்தாரு. இந்த நிலையில தனக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்த தமிழ்நாடு முதலமைச்சரை நேரில போய் பார்த்து நன்றி தெரிவிச்சிருந்தாரு இளையராஜா. அப்போ லண்டன்ல நடைபெற்ற நிகழ்ச்சி பத்தியும் தன்னோட சிம்போனி பத்தியும் ஆர்வமா பேசியிருக்காங்க. இது தொடர்பா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒண்ணு பதிவிட்டிருக்காரு. அதுல லண்டன் மாநகர்ல சிம்போனி சாதனை படைச்சு திரும்பி இருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜா அவரோட பயணத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்த என்ன நேரில் சந்திச்சு நன்றி சொல்லியிருந்தாரு. அரை நூற்றாண்டு கால திரை இசை பயணத்தை அரசோட சார்பில் கொண்டாட முடிவெடுத்திருக்கோம். ராஜாவுடைய இசை ராஜ்யத்துல வாழக்கூடிய ரசிகர்கள் பங்கேற்றதோட இந்த விழா வந்து சிறப்பிக்கும் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இது இசைஞானி ரசிகர்களுக்கு பெரிய அளவு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அதோடவே இந்த அரசு விழா வந்து இசைஞானியோட பிறந்த நாளான ஜூன் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடைபெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூறப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.